மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். மூவாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு பனிரெண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
டின்னர் சாப்பிட வந்த திருநங்கை வழிமறித்து மானபங்கம் செய்த நபர்கள், காட்டுமிராண்டிகளாக மாறிய கூட்டம், தடுக்காமல் நின்ற கல் நெஞ்சக்காரர்கள், வதந்தியால் நடந்த பகீர் பின்னணி.
அந்த பகுதி இளைஞர்கள்.
சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியைச் சேர்ந்தவர் திருநங்கை யுவஸ்ரீ. திருநங்கையின் நலன் கருதி பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து வயதான யுவஸ்ரீ பல தடைகள் தாண்டி உயர்கல்வி படிப்பை முடித்தார். அதன் பிறகு சென்னை துரைப்பாக்கத்தில் உள்ள ஐடி நிறுவனம் ஒன்றில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இதன் மூலம் இளம் திருநங்கைகளுக்கு யுவஸ்ரீ முன்னுதாரணமாக திகழ்கிறார். இந்த நிலையில் கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இரவு யுவஸ்ரீ தனது வேலையை முடித்துவிட்டு டின்னர் சாப்பிட மூங்கில் ஏரி பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு நடந்து சென்றுள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்து தனியாக யுவஸ்ரீ நடந்தே திரும்பியுள்ளார். அப்போது யுவஸ்ரீ முகத்தில் முகக்கவசம் அணிந்திருந்ததை பார்த்த மூங்கில் ஏரி பகுதிவாசிகள் சிலர் அவரை வழிமறித்து, நீ குழந்தைகளை கடத்துபவள்தானே என கேட்டு மிரட்டி உள்ளனர். அதற்கு பதிலளித்த யுவஸ்ரீ, நான் ஐடில வேலை பார்க்கிறேன் என்றும் நீங்கள் தவறா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க என விளக்கம் அளித்துள்ளார். ஆனால் அதையெல்லாம் செவி கொடுத்து கேட்காமல் வழிமறித்த சிலர் திருநங்கை யுவஸ்ரீயை பிடித்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். தொடர்ந்து திருநங்கை யுவஸ்ரீ தான் குழந்தை கடத்துபவர் இல்லை என கூறியுள்ளார். அப்போது அவரை விடாமல் அவரை பிடித்து ஆடைகளை களைந்து அரை நிர்வாணமாக்கி மின்கம்பத்தில் கட்டி வைத்து அடித்து சித்திரவதை செய்துள்ளனர். இதனை அங்கிருந்த சிலர் செல்போனில் வீடியோவாகவும் எடுத்துள்ளனர். இதில் ஆடைகள் கிழிந்த நிலையில் அரை நிர்வாணமாக கண்ணீர் விட்டு கதறிய ஐடி ஊழியர் திருநங்கை யுவஸ்ரீயிடம் சமூக வலைத்தளங்களில் பரவிய புகைப்படத்தை காண்பித்து, நீதான் இது குழந்தையை கடத்த தானே வந்திருக்க என கூறி செய்யாத குற்றத்தை சுமத்தி அவரை மானபங்கம் செய்துள்ளனர். தொடர்ந்து கொச்சையான வார்த்தைகளில் ஐடி ஊழியரை திட்டி பேசுவது வீடியோவில் தெரிகிறது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் திருநங்கை யுவஸ்ரீயை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேலும் அங்கிருந்த பொதுமக்களிடம் இணையத்தில் பரவும் வீடியோ போலியானது என எடுத்துரைத்தனர். இதற்கிடையில் ஐடி ஊழியராக பணி செய்யும் திருநங்கையை தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதற்கு பல்வேறு தரப்பில் இருந்து கண்டனங்கள் வலுத்தது. வைரலான அந்த வீடியோவில் திருநங்கையை இரக்கமற்று தாக்கும் போது அங்கிருந்த ஒருவர் கூட தாக்குபவர்களை தடுக்காததும் விவாத பொருளாக மாறியது.
இதையடுத்து திருநங்கையின் மீது நடந்த வன்முறை தாக்குதல் தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து வந்தனர். இதையடுத்து ஐடி ஊழியர் திருநங்கை யுவஸ்ரீயின் மீது கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்திய நந்தகுமார், முருகன், அசோக்குமார் மற்றும் மோகன் ஆகியோரை கைது செய்தனர். இவர்கள் மீது பெண்கள் வன்கொடுமை சட்டம், தாக்குதல், மிரட்டல், ஆபாசமாக பேசுவது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் செய்த முதற்கட்ட விசாரணையில் சமூக வலைத்தளங்களில் போலியாக பரவிய குழந்தைகள் கடத்தும் வீடியோவில் உள்ள நபரும் ஐடி ஊழியரான திருநங்கையும் தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருந்ததால் நடத்திய தாக்குதல் என தெரிய வந்துள்ளது. ஆனால் திருநங்கை தான் அது இல்லை என தெரிவித்த பிறகும் தாக்குதல் நடத்திய அதிர்ச்சி தகவல் தெரிய வந்துள்ளது. மேலும் தலைமறைவாக இருக்கும் சிலரையும் போலீசார் தேடி வருகின்றனர். நடந்த சம்பவம் தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் கண்டனம் தெரிவித்து பதிவிட்ட செயற்பாட்டாளர் திருநங்கை கிரேஸ் பானு, திருநங்கைகள் அராஜகமாக நடத்துறாங்க, பலவந்தமா காசு கேட்கிறாங்க, பாலியல் தொழிலுக்கு அழைச்சிட்டு காசு பிடுங்குறாங்க என்பதான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக அடுக்கி வைத்துக் கொண்டே இருக்கும் இந்த பொது சமூகமே குரோம்பேட்டை அருகே ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் திருநங்கை இதில் என்ன செய்தார் என்பதை விளக்க முடியுமா? நாங்கள் கடினமாக உழைத்து படித்து முன்னேறினாலும் குழந்தைகளை கடத்தி செல்பவர்களாக சித்தரித்து கம்பத்தில் கட்டி வைத்து உதைத்த கும்பல் எத்தகையது? அது வெறும் கும்பல் அல்ல, அதுதான் பாலாதிக்க சமூகம். மாறிய பாலினத்தோருக்கு எதிரான அதன் கொக்கரிப்புகளே இந்தியாவின் கூட்டு மனசாட்சி. கல்வி, வேலைவாய்ப்பில் உரிமை பெற்று இந்த பொது சமூகம் அணுகுகின்ற அதிகாரிகளாக, ஆசிரியர்களாக, விஞ்ஞானிகளாக நாங்கள் மாறும்போதுதான் இந்த பாலாதிக்க காட்டு மிராண்டித்தனங்கள் கட்டுக்குள் வரும். எங்களுக்கான கிடைமட்ட இடப்பங்கீட்டு உரிமையை மறுக்கும் இந்த அரசின் மெத்தன போக்குகளே இந்த காட்டு மிராண்டிகளுக்கு உரமாக அமையும் என கடுமையாக தனது கண்டனங்களை தாக்குதல் நடந்த வீடியோவை வெளியிட்டு பதிவு செய்தார். அதனைத் தொடர்ந்து தனது பதிவில் இருந்து பாதிக்கப்பட்ட திருநங்கையின் வீடியோவை மட்டும் செயற்பாட்டாளர் கிரேஸ் பானு நீக்கிவிட்டார். தனது புதிய பதிவில் காவல்துறையின் திருநங்கையின் மீது நடந்த தாக்குதல் தொடர்பான வழக்கில் திருநங்கைகள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு முன்னதாக வடசென்னை பகுதியில் குழந்தைகள் கடத்தப்படுவதாக வீடியோ வெளியாகி வைரலானது. ஆனால் குழந்தை கடத்தல் தொடர்பான வதந்திகள் அதிகம் பரவி வருவதாகவும் அவற்றை நம்ப வேண்டாம் என்று சென்னை பெருநகர காவல்துறை சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டு மறுத்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை அருகே குழந்தை கடத்துபவர் என கூறி ஐடி ஊழியரான திருநங்கையை கண்மூடித்தனமாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.